நம்மளுடைய தமிழ் மண்ணுக்கு நம்ம சித்த மருத்துவம் தான் வந்து நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம். இந்த மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் சொல்லக்கூடிய மெய்ஞானிகளால் வந்து இது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவம். அடிப்படையில் சித்த மருத்துவம் பார்த்திங்கன்னா மனிதன் தோன்றிய காலத்தில் வந்து முதல் முதல் உணவை சாப்பிட ஆரம்பித்தாங்கல்ல, அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள், அதில் இருக்கக்கூடிய கிழங்குகள், அதை சாப்பிடும்போதே இந்த மருத்துவம் பிறந்ததாக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
சித்த மருத்துவம் வெறுமனே வந்து ஒரு நோயை வந்து வந்ததுக்கப்புறம் மருந்து கொடுத்து சரி பண்ணக்கூடிய மருத்துவம் இல்லை. ஒரு நோய் வராமல் எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படின்ற வழிமுறையை வந்து சொல்லக்கூடியது நம்மளுடைய சித்த மருத்துவம். மற்ற மருத்துவ முறைகளோட சித்த மருத்துவம் மிகவும் பழமையானது, தொன்மையானது. அதில் நிறைய வரலாற்று சான்றுகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், நம்ம திருவள்ளுவர் நம்மளுடைய சித்தர், முதல் சித்தர்னு சொல்லுவோம், அவரை கூட சொல்லலாம்.
ம்.
அவருடைய திருக்குறள்லேயே ஒரு உதாரணமாக இருக்குது. மருந்து என்ற அதிகாரம், உணவு என்ற அதிகாரத்துலேயே நம்ம வந்து அப்போது நீங்கள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கூட பழமையான ஒரு மருத்துவமாக இருக்குது நம்மளுடைய சித்த மருத்துவம்.